Welcome to Taxes in Tamil Channel. இந்த வீடியோவில் வந்து பட்ஜெட் 2025 நிதியமைச்சர் வந்து அறிவிச்சபடி ஒருத்தரோட இண்டிவிஜுவல் இன்கமுக்கு வந்து 12,75,000 வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, இது வந்து சேலரி வாங்குறதுக்கு மட்டுமா அல்லது வந்து வேற அதர் இன்கமும் வந்தாலும் வந்து இந்த 12,75,000 ரூபாய்க்கு வந்து அப்ளிகபிள் ஆகுமா அப்படிங்கிறத வந்தும், ப்ளஸ் வந்து இதுக்கு வந்து என்னென்ன கிரைட்டீரியா இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த 12,75,000 டேக்ஸ் எக்ஸம்டட் வந்து நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமே அப்படிங்கிற டேக்ஸ் முறைகளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஃபைல் பண்ணால் தான் வந்து இந்த எக்ஸம்டடை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். ஓல்டு டேக்ஸ் ரெஜிமேல வந்து எந்த மாற்றமும் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஓல்டு டேக்ஸ் ரெஜிமேயை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து நியூ டேக்ஸ் ரெஜிமேல வந்து டேக்ஸ் ரேட்டை குறைக்கிறதோ அல்லது ரிபேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதோ அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் 2025 அறிவிச்சதும் பட்ஜெட் 2024 அறிவிச்சதுக்கும் உண்டான டேக்ஸ் ரேட் ஸ்லாப் உண்டான மேஜர் கம்பாரிசன் பார்க்கும்போது வந்து டேக்ஸ் ரேட்டை வந்து நில் வந்து பட்ஜெட் 2024 வந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதுவே வந்து 2025 சொன்னது வந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது போக வந்து 2024 பட்ஜெட்ல வந்து 25% டேக்ஸ் ரேட் ஸ்லாப் வந்து கிடையாது. இப்போ 2025 பட்ஜெட்ல சொன்னது வந்து 25% டேக்ஸ் ரேட் ஸ்லாப்ங்கிறது வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. 2024 பட்ஜெட்ல வந்து 15 லட்ச ரூபாய்க்கு மேலே போனாவே வந்து 30% டேக்ஸ் ரேட் ஸ்லாப் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ 2025 பட்ஜெட்ல வந்து 24 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களோட இன்கம் போனால் மட்டும்தான் வந்து இந்த 30% டேக்ஸ் ரேட் ஸ்லாப்ங்கிறத வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் வந்து மேஜர் டிஃப்ரெண்ட் ப்ரீவியஸ் இயருக்கும் இப்போ 2025 பட்ஜெட்ல சொன்னதுக்கும் உள்ள மேஜர் டிஃப்ரெண்ட் வந்து இந்த பாயிண்ட்ஸ் தான். இப்போ வந்து 2025 பட்ஜெட்ல கொடுத்துருக்க டேக்ஸ் ரேட் ஸ்லாப் படி ஒரு டேக்ஸை வந்து கால்குலேட் பண்ணால் வந்து எந்த அளவுக்கு டேக்ஸ் அமௌண்ட் வருது அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதுபடி வந்து உங்களோட இன்கம் வந்து அப் டு 4 லட்ச ரூபா வரைக்கும் உங்களோட இன்கம் இருந்ததுன்னா வந்து 0% டேக்ஸ் ரேட்டும், 4 லட்ச ரூபாலேருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் உங்களோட இன்கம் இருந்ததுன்னா 5% டேக்ஸ் ரேட்டும், 8 லட்ச ரூபாலேருந்து 12 லட்ச ரூபா உங்களோட இன்கம் இருந்ததுன்னா 10%-உம், 12 லட்ச ரூபாலேருந்து 16 லட்ச ரூபா இருந்ததுன்னா 15%-உம், 16 லட்ச ரூபாலேருந்து 20 லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் இருந்ததுன்னா 20%-உம், 20 லட்ச ரூபாலேருந்து 24 லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் இருந்ததுன்னா 25%-உம், 24 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் அதுக்கு வந்து 30% வந்து டேக்ஸ் ரேட் ஸ்லாபும் கொடுத்துருக்காங்க. இது போக வந்து எஜுகேஷனல் செஸ்ஸும் சர்சார்ஜும் வந்து உங்களோட இன்கம் பொறுத்தும் சேஞ்சஸ் ஆகும். அது வந்து உங்களோட டேக்ஸ் அமௌண்ட்ல வந்து இவ்வளோ பர்சன்டேஜுக்கு அது வந்து ஆட் பண்ணி வந்து நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து எப்படி உங்களுக்கு வந்து 12,75,000 ரூபாய்க்கு டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிறத போட்டு பார்க்கணும்னா, ஆக்சுவலாக இந்த டேக்ஸ் ரேட் ஸ்லாப் படி பார்க்கும்போது வந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்கள் இன்கம் இருந்தால் வந்து 60,000 ரூபா வரைக்கும் டேக்ஸ் வருது அப்படிங்கிறது வந்து as per tax rate slab படி இருக்குது. ஆனால் 12,75,000 ரூபாய்க்கும் உங்களோட இன்கம் இருந்ததுன்னா டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிறது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அதோட கால்குலேஷன் வந்து உங்களோட ஆனுவல் கிராஸ் சேலரி வந்து, அதாவது சேலரி இன்கம் இருக்கவங்களுக்கு மட்டும் பார்த்தோம்னா வந்து உங்களோட ஆனுவல் கிராஸ் சேலரி 12,75,000 ரூபா அப்படின்னு எக்ஸாக்டா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனே வந்து 75,000 வரைக்கும் 75,000 ரூபா கொடுக்குறாங்க. இந்த 12,75,000 ரூபா வந்து 75,000 ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக வந்து ஆனுவல் கிராஸ் சேலரி வந்து ஆஃப்டர் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பார்க்கும்போது வந்து 12 லட்ச ரூபாயா இருக்கும். இந்த 12 லட்ச ரூபாய்க்கு வந்து டேக்ஸ் வந்து ப்ரீவியஸாக வந்து பார்த்தபடி வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணணும்னா வந்து 4 லட்ச ரூபா வந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் 5% டேக்ஸ் வந்து 20,000 ரூபாயும், 8 லட்ச ரூபா வந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் உள்ள டேக்ஸ் வந்து 40,000 ரூபாயும் வந்து ரெண்டும் சேர்த்து பார்க்கும்போது வந்து 60,000 ரூபா வருது. இந்த 60,000 ரூபா தான் வந்து ரிபேட் அண்டர் செக்ஷன் 87A அப்படிங்கிற செக்ஷன்ல வந்து 60,000 ரூபா வந்து ரிபேட் தராங்க. அந்த ரிபேட் படி வந்து இந்த 12 லட்ச ரூபாய்க்கு சேலரிக்கு போட்டு பார்க்கும்போது வந்து நீங்க வந்து உங்களோட நெட் பேயபிள் டேக்ஸ் வந்து ஜீரோல இருக்கும். இதுவே வந்து உங்களோட இன்கம் வந்து 12,80,000 ரூபா வந்ததுன்னா வந்து இந்த 5,000 ரூபாய்க்கு மட்டும் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கிடையாது. உங்களோட இன்கம் வந்து 12,75,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இன்கம் வந்து 12,75,000 ரூபாய் வரைக்கும் இருந்தால் மட்டுமே வந்து இந்த கால்குலேஷன் வந்து அப்ளிகபிள் ஆகும். உங்களோட இன்கம் வந்து இந்த 12,80,000 13 லட்ச ரூபா அப்படி வந்துச்சுனாவே வந்து இந்த ரிபேட் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000 ரூபா மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும். பேலன்ஸ் உள்ள ஆனுவல் கிராஸ் சேலரிக்கு வந்து as per tax rate slab படி வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டித்தான் ஆகணும். ஏற்கனவே வந்து சேலரி இன்கம் வரவங்களுக்கு எப்படி டேக்ஸ் வந்து ரிபேட் வருங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து சேலரி இல்லாமல் அதர் இன்கம் வரவங்களுக்கு எப்படி வந்து டேக்ஸ் ரிபேட் மார்ஜினல் பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருக்கிறது வந்து மார்ஜினல் ரிலீஃப்ங்கிறது வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, அதுவும் வந்து உங்களுக்கு வந்து 12,75,000 வரைக்கும் மார்ஜினல் ரிலீஃப் தராங்க. பட் மார்ஜினல் ரிலீஃப் ஒடிய தவிர வந்து டோட்டலாக வந்து டேக்ஸ் வந்து ஜீரோ ஆகாது. அது எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களோட இன்கம் வந்து 12,10,000 ரூபா அப்படின்னு வந்தாவே வந்து ஆஸ் பர் டேக்ஸ் ரேட் ஸ்லாப் படி வந்து 61,500 ரூபா வந்து உங்களுக்கு டேக்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். நீங்கள் டேக்ஸ் வந்து பேபிள் பண்ண வேண்டியது வந்து 61,500 ரூபா பேமெண்ட் பண்ணணும். இதுவே வந்து மார்ஜினல் ரிலீஃப்ல வந்து இப்போ டேக்ஸ் எக்ஸம்டட் அப்படின்னு சொல்லியிருக்கிற 12 உங்களுக்கு ரிலீஃப், இந்த மார்ஜினல் ரிலீஃப் கால்குலேஷனில் வந்து 12 லட்ச ரூபாய்ங்கிறத வந்து 12 லட்ச ரூபாய்க்கு உண்டான இன்கமுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கறதா வச்சுக்கிட்டு பேலன்ஸ் உள்ள 10,000 ரூபாயை வந்து டேக்ஸாகவே வந்து கால்குலேட் பண்ணி ரிலீஃபாக கொடுக்குறாங்க. இதில் வந்து உங்களுடைய ரிலீஃப் பார்த்துட்டாவே வந்து டேக்ஸ் பெனிஃபிட் வந்து 61,500 ரூபா கட்ட வேண்டிய இடத்துல வந்து வெறும் 10,000 ரூபா தான் டேக்ஸ் கட்டுவீங்க. பேலன்ஸ் வந்து 51,500 ரூபா வந்து டேக்ஸ் பெனிஃபிட்டாக வரும். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அதுபடி வந்து ஒரு 5 இல்லுஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்குறேன். அதுபடி பார்க்கும்போது வந்து 12,75,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் இன்கம் வந்ததுன்னா எவ்வளவு டேக்ஸ் பெனிஃபிட் வருதோ அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். இதுவே வந்து 12,76,000 ரூபா அப்படின்னு உங்களோட இன்கம் வந்து வரும்போது வந்து இந்த ரிலீஃப் மார்ஜினல் ரிலீஃபோ இல்லை வந்து சேலரியில் வர ரிலீஃபோ வந்து இதில் வந்து அப்ளிகபிள் ஆகாது. உங்களுக்கு ஏற்கனவே பட்ஜெட் 2025 காமிச்ச டேக்ஸ் ரேட் ஸ்லாப் படி வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டித்தான் ஆகணும். ப்ளஸ் வந்து எஜுகேஷன் செஸ்ஸும் சர்சார்ஜும் உங்களோட இன்கம் பொறுத்து கால்குலேட் பண்ணி அதுக்கு வந்து டேக்ஸ் கட்டித்தான் ஆகணும். 12,75,000 ரூபாய்ங்கிற ரிலீஃபை வந்து யாரெல்லாம் எப்போ கிளைம் பண்ண முடியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை வந்து ஃபைல் பண்ணாதான் இந்த 12,75,000 ரூபா டேக்ஸ் எக்ஸம்டடை வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியும். இது வந்து எனக்கு 12 லட்ச ரூபாய் வரைக்கும் தான் வந்து எனக்கு இன்கம் வந்திருக்கு, நான் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ண தேவையில்லை அப்படின்னு வச்சுட்டிங்கனாவே வந்து உங்களுக்கு நோட்டீஸ், இன்கம் டேக்ஸ்லேருந்து நோட்டீஸ் வந்து நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணல, அதனால வந்து உங்களுக்கு இந்த டேக்ஸ் ரிலீஃப் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ வந்து உங்களோட இன்கம் வந்து 4 லட்சம் 2025 பட்ஜெட்டில் சொல்லப்படு வந்து 4 லட்ச ரூபாய்க்கு மேலேயே உங்களோட இன்கம் வந்துச்சுனாவே வந்து உங்களோட இன்கம் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிடுங்க. அப்படி ஃபைல் பண்ணா தான் வந்து இந்த எக்ஸம்டடை வந்து நீங்கள் கிளைம் பண்ண முடியும். செகண்ட் வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது வந்து நியூ டேக்ஸ் ரெஜிமே அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணணும். தேர்ட் பாயிண்டாக வந்து இண்டிவிஜுவல் பர்சனாகவும் அல்லது வந்து ஹெச்யூஎஃப் பர்சனாக இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் இந்த டேக்ஸ் எக்ஸம்டருக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. அது போக வந்து ஏற்கனவே வந்து சேலரிக்கு இல்லாமல் அதர் இன்கம் வரவங்களுக்கு வந்து 12,75,000 ரூபாய் வரைக்கும் வந்து இன்கம் வந்ததுன்னா மார்ஜினல் ரிலீஃப்ங்கிற கேட்டகரியில் வந்து டேக்ஸ் பெனிஃபிட் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். அதுக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து Dream 11, winning from lottery, crypto income, இதுக்கு எல்லாமே வந்து பர்டிகுலர் டேக்ஸ் ரேட் வந்து அப்ளிகபிள் ஆகும். இதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் இந்த டேக்ஸ் ரிலீஃபை வந்து நீங்கள் இப்போ வாங்க முடியாது. இப்போ இந்த வீடியோவை வந்து 12,75,000 ரூபா வரைக்கும் இன்கம் உள்ளவங்களுக்கு வந்து எந்தெந்த முறையில் வந்து டேக்ஸ் பெனிஃபிட் வருது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இதில் வந்து உங்களுக்கு ஒன்றும் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்குண்டான ரிப்ளை வந்து நான் தர்றேன். Taxes in Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.